வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியலில் amirtha கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான் ரித்திகா அவங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே ராஜா ராணி, குக் வித் கோமாளி ஷோக்களெல்லாம் கலந்துருக்காங்க. இவங்களுக்கு வினுன்றவங்களோட திருமணம் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்தது. இதுக்கப்புறம் Baakiyalakshmi சீரியலிருந்தும் இவங்க விலகிட்டாங்க. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா தன்னோட சோசியல் மீடியாவில் ஹாப்பியாக Tamil ரித்திகா அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் ரொம்பவும் பிரம்மாண்டமாகவும் கிராண்டாகவும் இப்போது அவங்களுக்கு baby shower function நடந்தது. இந்த valaigappu நிகழ்ச்சியில் பல விஜய் டிவி சீரியல் பிரபலங்களுமே நேரில் கலந்துக்கிட்டு Tamil ரித்திகா அவங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் சோசியல் மீடியாலையுமே Tamil ரித்திகா அவங்களுக்கு பலருமே இப்போது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை Tamil ரித்திகா வினு இருவருக்குமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.